ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி நம்ம வந்து Sunday special எங்கள் வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் Sunday special தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து செவரொட்டி தான் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல செவரொட்டியை நல்லா க செவரொட்டிக்கு தண்ணி காய வச்சுட்டு, அதுக்கு தண்ணி காய வச்சோடனே செவரொட்டியை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணிக்குள்ளே வந்து செவரொட்டியை போட்டுறணும். நல்லா காயுது. இந்த ஸ்டேஜில் வந்து செவரொட்டியை உள்ளே போட்டுடலாம். இந்த ஸ்டேஜ் இருக்கப்போ நல்லா போட்டுருங்க. மஞ்சத்தூளும் உப்பும் வந்து சேர்த்துக்கோங்க. இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சிடணும்.
அப்படியே அதை வேக வச்சு இருபது நிமிஷம் வேக வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சோம்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, என்னடா நான் வாய் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், பாப்பாவுக்கு நிறையா சொல்ல தெரியல, அதனால் நானே அதை வந்து இது பண்ணிக்கிட்டேன், வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டணும். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்றணும். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் பொன் வறுவலாக வரப்போ போட்டுக்கணும். கடுகு ஏன் கருவேப்பிலை ஏன் இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே போட்டோம்னா ரொம்ப கருகுன மாதிரி போயிடும். அதனால தான் கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் போட்டிருக்கேன். நல்லா அப்படியே வணக்கி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கி விடணும். இப்படி பண்ணிங்க அப்படின்னா அந்த செவரொட்டியை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும், நல்லா கவுளு வாடை வராமல் இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம சுட்டு சாப்பிட்டோம்னாலும் என்ன ஆகும்னா கொஞ்சம் கருகி போய் அது ஒரு மாதிரி பிள்ளைங்க சாப்பிடாது, ஒரு மாதிரி காறி போயிருந்துச்சுன்னா சாப்பிடாதுங்க. இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லு வராது. கொஞ்சம் கொஞ்சம் காரத்தை மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா அந்த கவுளே தெரியவே தெரியாது. கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுக்கணும். நல்லா வணக்கி விட்டுட்டு அப்புறம் அந்த ஒரு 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 ஸ்டேஜ் வரும், அந்த வெங்காயத்துலேயே கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷாக இருக்கும். அப்போங்க நம்ம வந்து அப்போங்க நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். ஆ இப்போ இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுல, அப்போங்க மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கணும். அப்புறம் நம்ம வந்து இது என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா சுவரொட்டி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஈரல் பண்ணுறது இருக்குது. அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும். கொஞ்சம் நல்லா வணங்கிட்டோன்னே மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் கரம் மசாலா தூள் வச்சுருக்கேன். நாங்கள் அந்த பொடி வந்து வீட்டில் அரைச்ச பொடி தான். அதாவது இந்த குழம்பு தூளுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது நான் இந்த மாதிரி வந்து செவுரொட்டியை வந்து வேக வச்சு தனியாக எடுத்து அறு சின்ன சின்னதாக பீஸ் போட்டு அறுத்து வச்சுக்கிட்டேன். அதை அப்படியே உள்ளே போட்டுட்டு லைட்டாக கிண்டிட்டு ஒரு அப்படியே ஒரு அரை கிளாஸ் தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், அரை கிளாஸ் ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே வந்து கொஞ்ச நேரம் லைட்டாக கொஞ்சம் மறுபடியும் எண்ணெய் அந்த எண்ணெய் சுண்டுற வரைக்கும் அப்படியே வ வச்சுருந்தா போதும். கொஞ்சோண்டு எனக்கு தேவை உப்பு உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் ஈரல்லையுமே நம்ம உப்பு போட்டு வேக வைப்போம். வேக வைக்கிறப்பயே கொஞ்சமாக லைட்டாக எனக்கு தேவைன்றனால போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். இன்னொன்று வந்து பச்சை மிளகா வந்து குழந்தைங்க வந்து இதாக இருக்கும் அப்படின்றனால கம்மியாக போட்டுக்கிட்டேன். ஆ அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. பச்சை மிளகா அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப காரம் அதிகமாக தெரியாது. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஆ அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் அப்படியே இறக்கி எடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் லைட்டாக இந்த இதில் அப்படியே எடுத்துட வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அடுத்து வந்து ஈரல் செய்கிறது பார்க்கலாம். ஒரு சட்டியில் எண்ணெயை கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிட்டு அதே சோம்பு கொஞ்சோண்டு போட்டு ஈரலை எடுத்து முன்னாடியே அந்த எண்ணெயில் லைட்டாக வணக்கி விட்டுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஈரல் வந்து அந்த தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அதை எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் வத்துற அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்க, கொஞ்சம் நேரம் நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஈரலில் இருக்க அந்த ஸ்மெல்லுமே அடிக்காது, நல்லாயிருக்கும். எண்ணெயில் லைட்டாக வணக்கி விட்டுக்கோங்க. அந்த ஈரலில் அந்த ஈரலில் ஒரு தண்ணி மாதிரி வந்து வரும், அதுவாகவே வரும். அது கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே லைட்டாக கொஞ்சம் ஈரலில் அந்த ப்ரௌன் ஒரு ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அப்படியே தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க.
நாங்கள் கொஞ்சம் சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்றனால நாங்கள் கொஞ்சம் இதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து கறி லீஃப் கொஞ்சம் நேரம் கழித்து தான் போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலே ஈரல் கொஞ்சம் வணங்கிருச்சு அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு போட்டு வச்சுக்கோங்க. நான் மிளகாத்தூள், அதே குழம்பு தூள், இன்னொன்று வந்துன்னா கொஞ்சம் தேங்காய், வெங்காயம், தக்காளிலாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அப்படியே இருந்துச்சு. அப்படியே போட்டு அரைச்சி அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு விசிலு. இது வந்து அப்படியே வேக விடாதீங்க, கொஞ்சம் விசில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.